Hi hello welcome guys. நாம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செம்ம விறுவிறுப்பாக வந்து போயிட்டுருக்குங்க. நம்ம ராஜேஸ்வரி வந்து பயங்கரமாக வந்து ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு மணி நேரத்துலேயே வந்து எல்லாமே வந்து உடம்பு சரியில்லாமல் வந்து ஆகிடும். அவங்க வந்து பெட் ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து செம்மையாக வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து எங்கே எம்பிபிஎஸ் வந்து முடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தெரில. அந்த டாக்டருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் வந்து கழட்டி விட்டு போயிட்டாங்க நம்ம விஜய்கிட்டே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கிட்ட. இவங்க வந்து இதை நம்பிக்கிட்டு இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து அக்கா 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 தம்பி பாசம் வந்து அப்படியே பொழிவாரே நம்ம விஜய் வேறு. அப்படி பொழிஞ்சாலே வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ண போகிறாரு, நேராக வந்து மல்லிக்கிட்ட தான் வந்து போக போகிறாரு. உன்னால தான் இதெல்லாம் வந்து எல்லா பிரச்சனையும் உன்னால தான், அவங்கள வந்து மிஸ்கம்யூனிகேஷன் வந்து பண்ணி அவங்கள வந்து இந்த மாதிரி வந்து நீ வந்து நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டுற, எல்லாமே வந்து உன்னால தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏற போகிறாரு. நம்ம மல்லியோட பாசம் வந்து விஜய்க்கு வந்து வந்து இன்னும் வந்து புரியவே இல்லை. எவ்வளோ தான் பாசத்தை வந்து பொண்டாட்டி வந்து கொட்டினாலையும் புருஷங்க வந்து ஏற்றுக்குவாங்களா? கண்டிப்பாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்றுக்கவே முடியாது. அதுதான் வந்து இந்த உலகத்தில் வந்து உண்மையான விஷயம் கூட. சரி ஓகே, நம்ம வந்து ஏற்றுக்க தான் முடியாது. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து இவ எப்படி ஆக்டிங் தான் போடுவான்னு நமக்கு தெரியும். இவளை வந்து மேடம் மேடம்னு சொல்லி வந்து மேடம்க்கு வைக்கலாம் ஒரு பெரிய ஆப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து காத்துட்ருக்காங்க. பெட்டில் படுத்தவ அப்படியே புறம்போக்கு நாய் செத்துருந்தா கூட ஆயிருந்திருக்கும். எதுக்காக தான் வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, எப்படியோ வந்து இவ வந்து கண்ணு முழிச்சிட்டா. இதுக்கப்புறம் வந்து இவளை வந்து சும்மா விடக்கூடாது. இவளை வந்து பெட்டில் வச்சே வந்து ஏதாச்சும் டார்ச்சர் பண்ணலாமா, இல்லை அவள் நம்மளை வந்து ஏதாச்சும் டார்ச்சர் பண்ணுவாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது. சரி ஓகே, இந்த குழப்பத்திலே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது ஆஃபீஸ் விஷயமா வந்து வெளியே போகிறதுக்காக கிளம்புறாரு. இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து நாங்கள் வந்து வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது அதையும் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து விஜய் வந்து வெளியே போகிற சமயத்தில் வந்து நீ கூட இருந்தே வந்து அக்கா வந்து தாங்கு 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 தாங்குன்னு தாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வேறு வந்து மல்லிக்கிட்ட வேறு வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. ம இது ராஜேஸ்வரி வந்து சும்மா விடுவாங்க, இப்போது சும்மா வச்சு செய்வாங்க நம்ம மல்லியை வந்து. அந்த மாதிரி வந்து வச்சு செஞ்சிட்ருக்காங்க. என்னடா வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவளை இன்றைக்கி வந்து சும்மாவே விடக்கூடாது ரஞ்சிதா, எப்படியாச்சும் வந்து இவளை வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து தீர்த்து கட்டிடணும், இன்றைக்கே வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்கிற மாதிரி வந்து நம்ம வந்து பண்ணணும், எனக்கு இந்த இதே வந்து எனக்கு இந்த வீடியோ வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடிடணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அது வந்து அது வந்து நடக்குமா? கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து நடக்கவே நடக்காது. ராஜேஸ்வரி தான் வந்து வீட்டை விட்டு வெளியே ஓட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து நம்ம மல்லி வந்து கண்டிப்பாக வந்து டார்ச்சர் வந்து மல்லியும் வந்து கொடுப்பாங்க. சரி ஓகே, இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. அந்த டார்ச்சரில் வந்து நம்ம மல்லி வந்து நல்லா மிளகாத்தூள் எடுத்து அதில் வந்து சாதத்தில் வந்து பிசைஞ்சு நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அதை சாப்பிட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.